ராவணா எல்ல நீர்வீழ்ச்சி பெருக்கெடுத்து பாய்வதனை காட்டும் காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றமையை காண முடிந்தது. எனவே அது தொடர்பான உண்மையை அறிய Factcrescendo நிறுவனம் ஆய்வொன்றை மேற்கொண்டது. ஆகவே குறித்த காணொலியின் காட்சிகளை புகைப்படமாக மாற்றி தேடுதலில் ஈடுபட்ட போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குறித்த காணொலியானது யூடியூப் பக்கம் ஒன்றில் வெளியாகியிருந்தமையை காண முடிந்தது. அத்துடன் எல்ல பகுதிக்கு நீங்கள் பயணிப்பதாக இருந்தால் அவதானமாக செயல்படுமாறு தெரிவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ராவணா நீர்வீழ்ச்சி பெருகெடுத்து செல்லும் காணொளி டெய்லி நியூஸ் facebook பக்கத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தது. எனவே எமது ஆய்வின் அடிப்படையில் எல்ல நீர்வீழ்ச்சி பெருக்கெடுத்து பாய்வதாக பகிரப்பட்ட காணொளியானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடும் மழை காரணமாக ராவணா எல்ல நீர்வீழ்ச்சி பெருக்கெடுத்த சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்டது என்பது கண்டறியப்பட்டது. மேலதிக தகவல்களுக்கு எமது இணையதளத்தை பார்வையிடவும்.